தோழர்களே, நாம் வந்து இன்று பார்க்க போகக்கூடிய விஷயம் வந்து தொழிலாளர் விரோத சட்டங்கள் வந்து 4 சட்டங்கள் வந்து ஒன்றிய அரசு வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்குது. முன்ன நிறைவேற்றுச்சு, இப்போ வந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கு. இதை எதிர்த்து தொழிற்சங்கங்கள் போராடுறாங்க. போராடுறது வந்து ஒரு ஃபார்மலாக இருக்குது, ஒரு தீவிரத்தன்மையில் இல்லை. ஒரு விவசாயிகள் போராடியது போல், விவசாயிகள் வந்து 3 வேளாண் விரோத சட்டங்களை எதிர்த்து போராடியது போல், இன்று வந்து தொழிலாளர் விரோத சட்டங்களுக்கு எதிரான தொழிற்சங்கங்களுடைய போராட்டம் ஒரு வீரியமிக்க போராட்டமாகலாம் இன்னும் மாறாமல் தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் தான் நம்ம வந்து இதை பற்றி இன்னும் கூட சில விவாதங்கள் வந்து அவர்களுடைய விவாதம் மேலோங்கியிருக்கு ஊடகங்களில். அதை முறியடிக்கக்கூடிய விவாதங்கள் கூட இல்லை. ஒரு ஃபார்முலா, ஒரு சடங்குத்தனமாகவும் ஒரு மேம்போக்காகவும் தான் வந்து தொழிற்சங்கங்களுடைய விவாதம் இந்த விஷயங்கள்லாம் வந்து முன்வைக்கப்படுதே தவிர, ஊடகங்கள் வந்து தொலைக்காட்சிகளே வந்து அதை வந்து ஒளிபரப்புகிறாங்க. இதை வந்து தொழிலாளர்கள் வந்து தொழிலாளர் நல சட்டங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை வந்து அதில் முக்கியமான விஷயங்களை மட்டும் அவங்க பேசுகிறாங்க. இன்றைக்கி என்ன மாற்றம் தேவை அப்படின்றது, அடிப்படையில் என்ன மாற்றம், இந்த சட்டங்களை ஊடாக இருக்கக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, நாம் போராடி மக்கள் வந்து சிகாகோவில் ரத்தம் சிந்தி, பாண்டிச்சேரியில் 30 தொழிலாளர்கள் மேலே ரத்தம் சிந்தி போராடி பெற்ற 8 மணி நேர வேலை அப்படின்றது விட்டுட்டு அந்த பணி அன்றது ஒரு 12 மணி நேரம் அதை வந்து முதல்ல ஒழிச்சு கட்டுறாங்க. அதை 8 மணி நேரம் வேலை அப்படின்றத ஒழிச்சு கட்டுறாங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், அதாவது தொழிலாளர்களுக்கு வந்து நிரந்தர அப்படின்றது வந்து போராடி பெற்றது, நிரந்தர பணி அமர்த்தல் அப்படின்றதும் போராடி பெற்றது. அப்போது ஒரு தொழிற்சாலை இருக்குதுன்னா அங்கே பெரும்பான்மை நிரந்தர பணியாளர்களும் குறைந்த சில வேலைகளை செய்வதற்கு ஒப்பந்த பணியாளர்களும் கொஞ்ச காலத்துக்கு இருப்பாங்க. அதில் ஒப்பந்த பணியாளர்கள் இருந்து அப்புறம் வந்து இதுக்கு வருவாங்க. அப்படி தான் முன்னே இருந்தது. அதாவது இப்போ நாங்கள் வேலை செஞ்ச காலகட்டத்தில் தான் 240 நாள் வேலை செஞ்சால், 40க்கு மேலே நாளுக்கு மேலே வேலை செஞ்சால் அவங்களை நிரந்தரமாக்கணும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு வந்து 240 நாள் ஆகிறதுக்கு முன்னாடியே சர்வீஸ் கட்டு கொடுத்துருவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு இதையும் வந்து கையாண்டுட்டு இருந்தாங்க அப்போ 80கள்லேயே. அப்போ இந்த சட்டம் இருந்தது. ஆனால் இந்த சட்டம் வந்து 240 நாள் வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சால், மேலே வேலை செஞ்சால் இருந்தது. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நிரந்தர பணின்றதை எடுத்துட்டு முற்றிலுமாக இன்று உலகம் முழுக்க நடைமுறைப்படுத்துகிற, குறிப்பாக அமெரிக்கா சார்ந்த முதலாளித்துவ முறையில் இருக்கக்கூடிய ஒப்பந்த முறை, அதுதான் இப்போ பெரும்பாலும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த சட்டம்லாம் எந்த சட்டம் அப்படின்னு சொல்லும்போது, அவங்க வந்து இந்த சட்டத்தில் இருக்கிற சிறப்பம்சமாக இந்த தொலைக்காட்சிகளும் சமூக ஊடகத்துலேயும் இவங்க பரப்பக்கூடிய விஷயம் அப்படின்னா, ஒன்று, நீ பணியில் சேர்ந்த பிறகு உனக்கான இதை வந்து கொடுத்துருவாங்க, ஆர்டர் வந்து உத்தரவு வந்து கையெழுத்து மூலமாக கொடுக்கப்பட்டணும், உங்களுக்கு இது எழுத்து மூலமாக கொடுக்கப்பட்டணும். இது தொடர்ச்சியாக நீ இறுதி வரை வேலை செய்கிற வரைக்கும் இது இருந்துக்கிட்டே இருக்கும், உன்னுடைய சர்வீஸ் இது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் உனக்கு வந்து இஎஸ்ஐ இதெல்லாம் வந்து பிஎஃப் இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான இது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இதை பார்க்கும்போது எப்படி தோணுது அப்படின்னு சொன்னால், முன்ன நமக்கு இல்லாத மாதிரியும் இப்போ தான் இது இருக்கிற மாதிரியும் தோணுது. இன்னொன்று, நிரந்தர வேலையை ஒரு தோற்றத்தை இது தருது. ஆனால் அது உண்மை, அது உள்ளே போனால் அப்படி கிடையாது. என்ன விஷயம்னா, இப்போ நிரந்தர பணி, பர்மனெண்ட் ஆர்டர் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஏற்கனவே இருக்குது, அதெல்லாம் வந்து வேலையில் சேர்ந்து கொடுத்துருவாங்க பர்மனெண்ட் ஆர்டர். இப்போ நடுவில் இவங்க பண்ணுற அராஜக முதலாளிகளுடைய தன்மையில் அதெல்லாம் வந்து கொஞ்சம் இல்லாமல் போயிருக்குது. அதை வந்து இவங்க காரணம் காட்டி இதை கொடுக்கறது கூட இல்லைன்னா ஒப்பந்தம் தான். ஒப்பந்த தொழிலாளர்களாகவே உங்களுக்கு அந்த இதை கொடுப்பாங்க, அவ்வளோதான். நிரந்தர தொழிலாளிக்கானது கிடையாது. நீ எங்கெங்கே வேலை செய்கிறியோ அந்த நம்பர் ரோல் ஆச்சுன்னா அந்த நம்பரை வச்சுட்டு அங்கங்கே வந்து உன் எக்ஸ்பீரியன்ஸு மாறி போயிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் அவங்க சொல்ல வரணும். அப்போ இதனுடைய அபாயம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் சொன்னால், உங்களுக்கு நிரந்தர வேலையே இருக்காது, நிரந்தர வேலையே இருக்காது. இன்னொன்று, வேலை உத்தரவாதமும் இருக்காது. ஏன்னா வேலை இல்லாத பட்டாளம் வந்து பெருகி இருக்கும்போது வேலை வந்து உங்களுக்கு உத்தரவாதம் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஐடி செக்டர்லேயே 30 வயசு 35 வயசு தாண்டின பிறகு வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ரொம்ப அவங்க வந்து ஸ்கில்டாக வந்து ரொம்ப ப்ரொமோஷன் மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் வர முடியுதே தவிர அதுக்கு மேலே வேலை கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. வேலை கிடைக்கிறது வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே சுரண்டியை வந்து தூக்கி வெளில போட்டுறாங்க. அப்போது இது இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போது ஒரு நிரந்தர வேலை கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறைந்த ஊதியம் வந்து தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறைந்த ஊதியத்துக்காக நம்ம போராடிட்டு இருக்கிறோம், அது வேறு. அப்போது இவருடைய இது என்னென்னா, ஒரு எலும்பு துண்டு போடுற மாதிரி ஒரு ஏமாத்துகிற ஒரு தன்மை தான் இருக்குது. அது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதை வந்து நாங்கள் தீர்மானிப்போம் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தான் பரப்பிட்டுக்கிறாங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வேலையினுடைய இதை வந்து அவங்க வந்து நேரத்தை வந்து 12 மணி நேரம் ஆக்குறாங்க. இன்னொன்று, ஓட்டி 2 மடங்கு கொடுப்பேன்னு ஏதோ புதுசாக இது பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, அப்பயே ஓட்டி 2 மடங்கு தான். நாங்கள் ஓட்டிக்கே ஒரு சுழற்சி முறையில் வரோம். அதெல்லாம் அப்போ தொழிற்சங்கங்கள் இருந்தது, அவங்க வந்து அது முறையாக செய்வாங்க. அப்போ ஓட்டி வந்து முன்னவே 2 மடங்கு தான். 8 மணி நேரத்துக்கு மேலே எந்த வேலை செஞ்சாலும் 2 மடங்கு தான் முன்ன கொடுத்துட்டு இருந்தாங்க. சிலர் ஏமாற்றுவான் வந்து 1.5 மடங்கு அப்படிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக இல்லை. அப்போ அதனால் போராட வேண்டியதாக இருந்தது. அப்போது ஒன்று ஒரு பக்கம் 2 மடங்கு சொல்லிடுறாங்க, இன்னொரு பக்கம் 12 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. 8 மணி நேரம் இல்லாமல் 12 மணி நேரம் வேலை வாங்கும்போது அந்த 12 மணி நேரத்தில் அந்த 4 மணி நேரத்துக்கு கொண்டு 2 மடங்கு கிடைக்க போகிறதில்ல. உண்மையிலே ஓட்டின்றது அந்த 4 மணி நேரத்தில் தான் இருக்கும் எப்போவுமே முன்ன. அப்போ 4 மணி நேரத்தில் முன்ன வந்து 2 மடங்கு 1.5 மடங்குக்காக அப்போ சண்டை போட்டுட்டு இருந்தது, இல்லை சண்டை போட்டு வாங்கிட்டு இருந்தது. இப்போ கட்டாயிடும். இந்த 12 மணி நேரம் வேலைன்றதில் அது வந்து ஓட்டிக்கு 2 மடங்குன்றது அடிபட்டுரும். ஒப்புக்கு அந்த ஓட்டிக்கு 2 மடங்குன்றது வந்து சொல்லப்பட்டுரும். இதுதான் வந்து விஷயம். அப்போ 12 மணி நேரத்துக்கு மேலேயே ஓட்டின்றது வந்து ரொம்ப வந்து ரொம்ப நாசம். 12 மணி நேரம் வேலை செய்யுது என்பதே சிக்கலுக்குரியது. அதனால தான் 8 மணி நேரம், 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் வந்து வேறு பணிகளை ஈடுபடுறதுன்றது தான் பொதுவாக வந்து வந்த விஷயம். இப்போ 12 மணி நேரம் வேலை செய்யறதே பிரச்சனை. அது ஓட்டின்ற அடிப்படையில் தான் முன்னெல்லாம் வேலை செய்வோம். இப்போ 12 மணி நேரம் நிரந்தரமாக வேலை செய்யணும்னு பணி நேரமே நீட்டிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஓட்டி செய்யுதுன்றது வந்து மிக மோசமான ஒரு உடல் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அப்போ இதுவும் வந்து அதில் வந்து ஒரு ஒரு ஏதோ புதுசாக இருக்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஆனால் உண்மை அது கிடையாது. ஏற்கனவே வாங்கிட்டு இருந்தால் நம்ம அந்த 4 மணி நேரம் ஓட்டிக்கான காசை வந்து அவனை இல்லாமல் ஆக்கி அதை வந்து ஒழிச்சிட்டு சும்மா ஒப்புக்கு பழைய அந்த ஓட்டிக்கு வந்து நம்ம வந்து 2 மடங்கு வந்து ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இதுதான். அப்போ இது எல்லாமே ஒரு ஏமாற்று வேலை. இதெல்லாம் ஏற்கனவே நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டும் இல்லாமல் அன்ஆர்கனைஸ்டு கூட நம்ம வாரியங்களை வந்து போராடி வாங்கியிருக்கிறோம். அப்புறம் வந்து அவங்களுக்கும் வந்து இஎஸ்ஐ பிஎஃப்லாம் வந்து சில ஒப்பந்த கம்பெனிகளை வேலை செய்கிறவங்களுக்கு பிடிக்கணும்னு சொல்லி போராடி வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் நாம் உரிமைகளாக போராடி வாங்கிய விஷயங்களை இவங்க அங்கங்கே வந்து ஒழுங்காக வந்து நடைமுறைப்படுத்தாமல் ஏற்கனவே இந்த உரிமைகளுக்காக போராடி கொண்டு இருக்கிற சூழலில், ஏற்கனவே இருந்த உரிமைகளுக்கு போராடி கொண்டு இருக்கிற சூழலில் அது ஏதோ புதுசாக சீர்திருத்த சட்டம் மாதிரி இவனுங்க கொண்டு வந்து அடிப்படையில் 8 மணி நேர வேலையை ஒழிப்பது, அடிப்படையில் நிரந்தர பணியை ஒழிப்பதுன்றது ரெண்டு வந்து முக்கியம். அப்போ பணி பாதுகாப்புன்றது இங்கே இல்லாமல் போச்சு. அப்போது ஒரு வேலை தருவதுன்றது வந்து மக்களுடைய பிறப்புரிமை, பர்த் ரைட், பிறப்புரிமை. அப்போ அதுக்கு உத்தரவாதம் இல்லை. அது வேலை தருவது மட்டும் இல்லாமல் அதை காப்பது, அந்த வேலையை வந்து காப்பது கூட அரசினுடைய கடமை தான். ஆனால் இது எல்லாமே காற்றில் பறக்க விடப்பட்டு அப்போது முதலாளிகள் வந்து கொடிக்கிறதுக்காக, முழுமையாக சுரண்டுவதற்காக இந்த சட்டங்கள் வந்து கொண்டு வரப்படுது. ஏற்கனவே போராடி போராடி பெற்ற பல விஷயங்கள், நீதி, அதாவது சங்கம் அமைக்கிற உரிமை, அதாவது சங்கம் அமைக்கிற உரிமையெல்லாம் வந்து இப்போ வந்து முற்றிலும் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு தொழிற்சங்கத்தில் அந்த தொழில்துறையில் 50% ஓட்டு வாங்கினா மட்டும்தான் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கமாக மாற முடியும் அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. இப்போ ஏற்கனவே இருக்கிறதுல கூட நமக்கு வந்து நிறைய மாறுபட்ட கருத்துக்களை நாங்கள் வந்து தொடர்ந்து வச்சிட்ருக்கிறோம். 20-25 வருஷமாக நம்ம வந்து என்ன சொல்கிறோம் சொன்னால், இவர்கள் கோர்ற மாதிரி தொழிற்சங்கங்களுக்கான அங்கீகாரன்றது அவசியம் கிடையாது. தொழிற்சங்கங்கள் பதிவு பண்ணாமலே இயங்கலாம், பதிவு பண்ணணுன்னு கட்டாயம் தேவையில்லை. எங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒவ்வொரு தொழிற்சங்கம் அனைத்து இடங்களிலும் வந்து தேர்தல்கள் நடக்கணும். தொழிற்சங்கம், கல்லூரிகள், பள்ளிகள், எல்லா நிறுவனங்கள், எல்லா செயல்படக்கூடிய குடியிருப்பு சங்கம் எல்லாமே சட்டப்பூர்வமாக சங்கங்கள் ஏற்படுத்தப்படணும். அதுதான் மக்களுடைய பங்கை வந்து இது பண்ணும். அதுதான் ஒரு ஜனநாயக வளர்ச்சி. அப்போ இங்கே தொழிற்சங்க தேர்தல்களில் இந்த தொழிற்சங்க சார்பாக வந்து நிற்கிறது என்பது ஒரு 2 போஸ்டிங்கு மட்டும் கொடுத்து அங்கே உள்ளே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான பங்களிப்பை அதிகரிக்க செய்வது ரொம்ப அவசியம் அப்படின்னு நம்ம கருதுகிறோம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒரு தலைவர், துணை செயலாளர்ன்ற ஒரு 2 போஸ்டிங் மட்டும் இந்த தொழிற்சங்கம் யார் வேணால் நின்று ஜெயிச்சிக்கலாம். மற்ற அதெல்லாம் மற்ற ஆஃபீஸ் பேர நிர்வாகிகள், பொதுச் செயலாளர்லேருந்து துணைத் தலைவர், மற்ற எல்லாமே வந்து அந்த தொழிற்துறை, இப்போ அந்த ஒரு தொழிற்சாலை இருக்குன்னா அந்த தொழிற்சாலையில் இருக்கிறவங்க அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும். இதுதான் நாம் கோருகின்ற மாற்றங்கள். எவ்வளோ நாளாக நம்ம தொழிற்சங்கத்தை வந்து நீ கம்பெனி ரெகக்னைஸ் பண்ணு, அது பண்ணுன்னு கெஞ்ச வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. ஏற்கனவே அப்படிலாம் நடந்துட்டு இருந்தது. இங்கே நடந்த தேர்தல்களில் வந்து நம்ம சிஐடி நடந்திருக்காங்க, எம்எல் பார்ட்டி சார்பாக நின்று இருக்கிறாங்க. எம்எல் பார்ட்டிலேருந்து பின்னாடி பிரிஞ்ச குசேலங்களாம் இன்றைக்கி பெரிய தொழிற்சங்கம் இவங்கெல்லாம் மாறுது அப்படின்னா ஆர்கே மாதவன் இவங்கெல்லாம் வந்து எம்எல்லேருந்து நின்னவங்க தான்.
அவங்களாம் தனித்தனியாக நின்று தான் ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சு அந்த கம்பெனியுடைய நிர்வாகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியவங்களாம் மாற்றுறாங்க. அப்போ அதுதான் வந்து சரியானது. ஆனால் அதில் குறிப்பிட்ட இது வந்து நிரந்தரமாக்கப்படும். அப்போ இவ்வளோ சதவீதம் ஓட்டு வாங்கினா வந்து தொழிற்சங்கத்தை இது பண்ணலாம், இவ்வளோ சதவீதம் வாங்கலான்ற அந்த முறையே வந்து தவறு. அது அவசியமே இல்லாதது. அனைத்து தொழிற்சங்கங்களும் செயல்படலாம், சுதந்திரமாக செயல்படலாம், அது பதிவு பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஆனால் தொழிற்சாலை தேர்தல்களில் குறிப்பிட்ட 2 பதவிகளுக்கு மட்டும் எந்த தொழிற்சங்கம் வேணாலும் நின்று ஜெயிக்கலாம். மற்றபடி அந்த தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் பண்ணணுன்ற மாற்றம் தான் இன்றைக்கி தேவை. ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னா கம்ப்ளீட்டாக இவனுக்கு ஆரம்பிச்சு தான் அது. இந்த தொழிற்சங்கங்களுடைய பிரச்சனைகள் தான் இன்றைக்கி அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா இவங்க சோரம் போடுறது, இவங்க வந்து சோரம் போடுறது, இந்த பிரச்சனை இல்லாமல் இந்த 10% இருந்தால் வந்து தொழிற்சங்கங்களை வந்து அங்கீகரிக்கிறோம் அப்படிலாம் இவங்க கொண்டு வரும்போது இவங்க வந்து அதெல்லாம் ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவு வந்து இன்றைக்கி எங்கே வந்து நிற்குதுன்னு சொன்னால் 50% வந்து அந்த தேர்தலில் வந்து அந்த தொழிற்சாலையுடைய தேர்தலில் அவங்க பெற்றால் மட்டும்தான் அந்த சங்கம் மட்டுமே அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தவறு. ஒன்று, ஜெயிக்கிறது கஷ்டம். சரி, அப்படி ஜெயிக்கிறோன்னு சொன்னால் அவன் டிவிஎஸ் மாதிரி நடக்கும். அவன் வந்து அவன் ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு தொழிற்சங்கத்தை வச்சுக்கிட்டு அந்த தொழிற்சங்கத்தை மூலமாக அவன் ஆட்களை வச்சு ஜெயித்ததாக வந்து அவன் வந்து காட்டி எல்லாவற்றையும் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இது பண்ணுவாங்க. அது வந்து சிக்கல். அதை விட அந்த தொழிற்சாலையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழிற்சங்கத்தோட பேச்சுவார்த்தை என்பது சரியாக இருக்கும். அதுதான் சரியானது. மற்றபடி அரசியல் சட்டங்கள், சமூக செயல்பாடுகள், அதில் மற்ற வெளியில் செயல்படக்கூடிய தொழிற்சங்கங்கள் வந்து அதில் கலந்து கொள்வது, அதில் கருத்துக்கள் கேட்கறது, அதில் பிரதிநிதித்துவம் பண்ணுறது, அதில் வெளியில் தேர்தல்களில் நிற்கிறது, இந்த தன்மைகளில் வந்து போகணும். இது வந்து ரொம்ப அவசியமானது. அந்த மாற்றங்களை நோக்கி வந்து போகாதனுடைய விளைவு தான் இது. தொழிற்சங்க தோழர்களை, தொழிற்சங்க பிரதிநிதிகளை தொழிற்சங்க சார்பாக தேர்தல்களை அதிகாரத்துக்காக கூட இவங்க நிற்க வச்சது கிடையாது. இதுதான் சிக்கல். இவங்க வெறும் முதலாளிகளோட பேரம் பேசுறது இந்த விஷயத்துக்காக பண்ணதுடைய விளைவு இன்னும் எதிராக வந்து மாறி வந்து நிற்கிதான், முழுக்க வந்து வேறு ஒரு தன்மைக்கு வந்து மாற்றுறாங்க. அப்போ இன்றைக்கி என்ன நிலைமை அப்படின்னு சொன்னால், ஒன்று கார்ப்பரேட்டு பெரிய பெரிய கம்பெனிகள் முதலாளிகள், இன்னொரு பக்கம் அதிகார முதலாளிகளாக மாறி இருக்கிற இந்த கட்சிகள். அப்போ இந்த கட்சிகள் கூட அப்போ தெளிவாக வந்து அதை வந்து எதிர்க்க தயார். ஏன்னா இவங்களே முதலாளிகள், அதிகார வர்க்க முதலாளிகளாக இவங்க வந்து இருக்கிறாங்க. இவங்க முதலாளிகளாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த சட்டத்தில் மறைமுகமாக இங்கே திமுக கூட கொண்டு வந்தாங்க 12 மணி நேரம் சட்டத்தை. இப்போ கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டத்தில் அவங்க இதுக்கு என்ன போடுறாங்கன்னா, தொழிலாளர்கள் பாதிப்பு இல்லாமல் இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படணும்னு போடுறாங்க. ஆனால் நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் சில கட்சிகள்லாம் கடுமையாக அதை எதிர்க்கிறதுனால முற்றிலும் இவங்கள போல பண்ண அவங்க முற்றிலும் எதிர்க்கிறதுனால இவங்க அவங்களோட சேர்ந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலலாம் கலந்துக்கிட்டாங்க. அப்போ டபுள் கேம் ஆடுறாங்க. ஏன் டபுள் கேம் ஆடுறாங்கன்னா, இவங்களே கார்பரேட் கம்பெனியினுடைய முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள் இவங்களே வந்து ஆட்சியாளர்களே, இந்த கட்சிகளே, திராவிட கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, வாசன் கட்சி, இவங்கெல்லாம் மிகப்பெரிய முதலாளிகள். எல்லாமே வந்து அதிமுக எல்லாமே பெரிய முதலாளிகள். இவங்க வந்து பெரிய முதலாளிகளாக இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு தொழிலாளர் விரோத தன்மையில் கொண்டு வராங்க. அதனால தான் இவங்களுடைய வளர்ச்சி கூட இல்லை பாருங்கள். ஒரு இங்கே வந்து தொழிலாளர்களுடைய இதை வந்து எப்படி வந்து பெருக்கி இருக்கணும், வாய்ப்புகளை, வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் பெருக்கி இருக்கணும். அப்போ விவசாயம் சார்ந்த பொருளாதாரத்தை வளர்த்துருக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, விவசாயம் தான் அதிக தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த விவசாயத்தை பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்கலை. விவசாயம் என்ன பண்ணப்பட்டிருக்கணும், அது கூட்டுப்பண்ணைகளாக மாற்றப்பட்டிருக்கணும். அதை ஒட்டிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்படணும். அதை ஒட்டிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும் போது வேலை வாய்ப்புகள் அங்கேயே வந்து அதிகமாகும். அது மட்டுமல்ல, இந்த சிறு குறு நடுத்தர தொழில்களை வளர்த்தெடுக்கிறதுக்கு கூட இவங்க முயற்சி பண்ணுறதில்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்மளுடைய மக்கள் இது வந்து அன்றைக்கி ஃபோர்ஸ் வந்து இருக்குது. அதாவது மக்கள் சக்தின்னு சொல்ல உழைக்கும் சக்தி வந்து நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, ஹியூமன் ரிசோர்ஸ்ன்றது. அப்போ இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். அப்போ இதை பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும், இவன் 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரத்துக்கு பண்ணுறான் இவன். ஏன்னா முதலாளிகளோட லாபத்துக்காக. ஆனால் உண்மையிலே சமூகத்தினுடைய தேவை என்ன இருக்குது, 6 மணி நேரம் ஆக்கணும். 6 மணி நேரம் ஆக்கினா எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்புன்றது 6 மணி நேரம் ஆக்கும்போது எல்லாருக்கும் போடணும். நம்ம அதை நோக்கி போகணும். 6 மணி நேரத்தை நோக்கி போக வேண்டிய ஒரு சமூகத்தினுடைய தேவைக்கு மாறாக இவங்க 12 மணி நேரம்னு போகிறான். ஏன்னா 12 மணி நேரம் போடுறது முதலாளிகளுடைய நலன், நம்ம 6 மணி நேரம் வரணும்னு சொல்கிறது சமூகத்தினுடைய தேவை. அது மட்டும் இல்லாமல் 24 மணி நேரம் ஆக்க முடியும். தொழிற்சாலைகள் செயல்படுவது போல் வணிக நிறுவனங்கள் எல்லாமே அனைத்தும் 24 மணி நேரம் செயல்படுறதா மாற்றும்போது வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போ ஷிஃப்ட் முறையில் கொண்டு வரணும். இது போல் 12 மணி நேரம் இல்லாமல் 8 மணி நேரம் 6 மணி நேரம் வேலை ஷிஃப்ட்டுகளை வந்து கொண்டு வரும்போது 3 ஷிஃப்ட்டு 4 ஷிஃப்ட்டு போடும்போது வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போது சமூகத்தின் தேவையிலிருந்து வேலைவாய்ப்பு அதிகரிப்பது, வேலை பணிச்சுமையை குறைப்பது, அப்புறம் வந்து பாதுகாப்பு கொடுப்பது வேலைகளுக்கு அப்படின்றத நோக்கி சமூகத்தினுடைய தேவையிலிருந்து நகராமல் இவர்கள் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய நோக்கத்திலிருந்தோ, இந்த அதிகார வர்க்க முதலாளிகள் நோக்கத்திலிருந்தோ, இந்திய பெரும் முதலாளிகளுடைய நோக்கத்திலிருந்தோ இவங்க மேலும் மேலும் சுரண்டுவதற்கான இதை நோக்கி தான் இந்த சட்டங்கள் வந்து போயிருக்கு. இதுதான் இதில் நம்ம வந்து மையமாக சாராம்சமாக புரிஞ்சிக்க வேண்டியது. அப்போது இவர்கள் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்புவதும் அந்த அவங்க வந்து இது வந்து இதெல்லாம் வந்து நமக்கு நன்மைன்னு சொல்வதெல்லாம் மேலுங்க வந்து சும்மா வந்து ஏமாற்று வேலை தான். உள்ளார்ந்த விஷயம் அனைத்து உரிமைகளும் பறிக்கப்பட்டு மீண்டும் பழைய முறையில் வந்து சுரண்டுவதற்கான இதுதான் வந்து இந்த வேலைகள். இது உலக நாடுகள்லேருந்து உலக முதலாளிகள்லேருந்து அனைவரும் வந்து நிர்பந்தித்து எல்லா நாடுகள்லையும் மாற்றங்களை கொண்டு வரதில் வரக்கூடிய இதுதான் இந்த சட்டங்கள் எல்லாமே. நாம் இதில் விழிப்போடு இருந்து இவர்களை எதிர்க்க வேண்டியது, இவங்களை எல்லாருமே அம்பலப்படுத்த வேண்டியது. அதாவது இவங்க என்ன ஒரு பாசிசம் கரெக்டு, இந்த பாசிசம் இந்த சட்டங்களை கொண்டு வர்றது கரெக்டு, இந்த பாசிசத்தை எதிர்க்கணும் முதன்மையான எதிரி கரெக்டு. ஆனால் இந்த தொழிற்சட்டங்களுக்கு கொண்டு வர காரணமான உலகமய தாராளமய தனியார் மய கொள்கைகளை இவங்க யாரும் எதிர்க்கிறது இல்லை. அந்த முதலாளிகளை வந்து இவங்க கம்பளம் போட்டு வரவேற்கிறாங்க, இவர்களே முதலாளிகளாக இருக்கிறாங்க. அப்போது இவர்கள் கட்டாயம் இதில் வந்து செய்ய மாட்டார்கள். இந்துத்துவ பாசிசத்தை எதிர்ப்பது என்பது வேற, நாம் உலகமய தாராளமய தனியார் மயத்துக்காக தான் இந்த பாசிசமே இருக்குதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு ஆதரவான கொள்கைகளையும் கடுமையாக எதிர்க்கணும். அப்போ உண்மையிலே பாசிசத்தை எதிர்க்கிறாங்கன்னா இந்த பாசிச சட்டங்களையும் அவங்க உண்மையிலே எதிர்க்கணும். ஆனால் இந்த தொழிலாளர்கள் சட்டங்களையோ விவசாயிகளுக்கான சட்டங்களையோ இவங்களை பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. விவசாயிகள் தான் போராடினாங்க, அரசியல் கட்சி கூட பெருசாக யாரும் போராடி இல்லை, விவசாயிகள் போராடி தான் தூக்கி போட்டாங்க. அப்போ இன்றைக்கி போராட வேண்டியது தொழிலாளர்கள் தான். விவசாயிகளை போல் தொழிலாளர்கள் வந்து கிளந்தெழுந்து போராட வேண்டிய தேவை இருக்குது. அப்போ மற்ற மக்களும் வந்து ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே கோடிக்கணக்கில் இருக்கிறோம், 2.5 கோடி பேருக்கு மேலே அன்ஆர்கனைஸ்டு தொழிலாளர்கள் எல்லாரையும் சேர்த்து 2.5 கோடி பேருக்கு மேலே இருக்கிறோம். விவசாய தொழிலாளர்கள் எல்லாம் சேர்த்து 2.5 கோடி பேர் இருக்கிறோம். 2.5 கோடி பேர் வந்து இன்றைக்கி போராட முடியும். அப்போ இந்த 2.5 கோடி பேர் திரண்டு போராடினாலே அது மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க கோடிக்கணக்கான தொழிலாளர்களை உறுப்பினர்களாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கங்கள் ஒரு சடங்குத்தனமான போராட்டங்களை நடத்துதே தவிர இந்த தமிழ்நாட்டையே வந்து இந்த இந்தியாவே சம்பிக்க வைக்க முடியும். எகிப்தில் வந்து 5 ஆண்டுகள் 500 போராட்டங்கள் நடந்து தான் அரபு எழுச்சின்னு வந்தது இல்லையா எகிப்தில். அந்த எகிப்து அரபு நாடுகள்லாம் பத்துச்சு இல்லையா எகிப்தில் வந்து. அது அப்படி தான் தொழிலாளர் போராட்டங்கள் தொடர்ந்து தொழிலாளர் இந்த உலகமயம் தாராளமயம் தனியார் மயத்துக்கு எதிராக போராடி தான் அவங்க அந்த நாட்டு அதிபரை நாட்டை விட்டு ஓடணும். அப்போ அதுபோல் ஒரு வீறு கொண்டு எழுந்து வேண்டிய தேவை இருக்குது. அது வந்து இன்றைக்கி இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து தடையாகவும் அமைப்புகள் தடையாகவும் இருக்குது. அதே மீறி தொழிற்சங்கங்கள் வந்து போராட வேண்டிய அவசியம் இருக்குது என்று தான் நம்ம இதில் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.